இரத்தினபுரி-எஹலியகொடயைப் பிறப்பிடமாகவும் கொழும்பு புதுச்செட்டித்தெருவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருச்செல்வம் தேவர் அவர்கள் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் சோலைமலைத்தேவர் பாப்பாத்தி அம்பாள் தம்பதிகளின் மகனும், கார்த்திகா அவர்களின் அன்பு கணவரும், விஷ்ணு விகாஸ் அவர்களின் தந்தையும், கனகாம்பாள், சண்முகவள்ளி, ஜெயலட்சுமி, கௌரி, ஹேமலதா ஆகியோரின் பாசமிகு அண்ணனும், சண்முகசுந்தரம், ரமேஷ், தனேந்திரன், ரோகன்குமார், பிரதீப்குமார் ஆகியோரின் மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.